அரோகரா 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 அரோகரா. காஞ்சிபுரம் முருகனுக்கு அரகரோகரா, காஞ்சிபுரம் முருகனுக்கு அரகரோகரா, அந்த குமரக்கோட்டம் முருகனுக்கு அரகரோகரா, அந்த குமரக்கோட்டம் முருகனுக்கு அரகரோகரா. கௌரி கோட்டம் முருகனுக்கு, நம்ம கௌரி கோட்டம் முருகனுக்கு அரகரோகரா, கௌரி கோட்டம் முருகனுக்கு அரகரோகரா, நம்ம செந்தில் வேலனுக்கு அரகரோகரா, நம்ம செந்தில் வேலனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய இருநூத்தி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது நாற்பத்தி நான்காவது தலமாக காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள காஞ்சி காமாட்சியம்மன் தலத்து திருப்புகழ். இந்த தலத்தில் வந்து அருணகிரிநாதர் இரண்டு திருப்புகழ் அருளியுள்ளார். அதில் வந்து ஒரு திருப்புகழ் நம்ம பார்க்கவிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், காஞ்சிபுரம் வந்து காமாட்சியம்மன் கோவிலில் தனிச்சன்னதி முருகனுக்கு கிடையாது. அங்கே வந்து ஒரு சுவரில் இருக்க அந்த முருகன் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். எம்பெருமானுடைய அங்கே நாகசுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அந்த முருகனை வந்து நம்ம தரிசிக்கலாம். கோவில் தரிசனத்தோடு அந்த நாகசுப்பிரமணியரையும் த தரிசனம் செய்து அந்த திருப்புகழையும் வந்து நம்ம அத்தோடு கேட்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் தலத்து திருப்புகழை பார்த்தும் கேட்டும் எம்பெருமானுடைய அருளும் மற்றும் வந்து பல்வேறு திருத்தல முருகனுடைய தீபாரதனையும் நம்ம பார்த்து இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த கோவில் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் வந்து ரெண்டு திருப்புகழ், ஒன்று வந்து சலம்பலம் salamalamvitta இந்த திருப்புகழ் தான் வந்து நம்ம இன்று பார்க்கவிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தன தன தத்த தனந்த தந்தன தன தன தத்த தனந்த தந்தன தன தன தத்த தனந்த தந்தன தன தான.
சலமலம் விட்ட தடம் பெருங்கொடில் சகல வினை கொத்திருந்திடும்படி சதிர உறுப்பு சமைந்து வந்தொரு தந்தை தாயும் தரவரு பொய்க்குள் கிடந்த கந்தலில் உறையும் உயிர்ப்பை சமந்துறந்தொரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடாமுன் பல உருவத்தை பொருந்தி அஞ்சுயர் படியும் நெழிக்க படர்ந்த வன்கண படமயில் புக்கு துறந்து கொண்டிகள் வென்று வேலாம் பரிமளமிக்க சிவந்த நின்கழல் பழுதர நற்சொல் தெரிந்து அன்பொடு பகர்வதி நீ சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. பகர்வது இனி சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. சிலையுமென பொற்சிலம்பை முன்கொடு சிவமயமற்று திடம் குழைந்தவர் திரிபுரமத்தை சுடும் தினம் தரீதின் கையாளி திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்க படர்ந்திடம் பொறுகின்ற ஞான கலைகளனை கொத்தடர்ந்து வம்பல நதிகுலகத்தில் பயந்து கம்பர்மை கருகையிடத்தில் கலந்திருந்தவள் கஞ்சபாதம் கருணை மிகுத்து கசுந்துழம் கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்தருள் கவுரி திருக்கொட்டமர்ந்த இந்திரர் தம்பிரானே. கருணை மிகுத்து கசுந்துழம் கொடு கருதுமவர்க்கு பதங்கள் தந்தருள் கவுரி திருக்கொட்டமர்ந்த இந்திரர் தம்பிரானே. பரிமளமிக்கச் சிவந்த நின் கழல் பழுதர நற்சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்றுகந்து தந்திட வந்திடாயோ தம்பிரானே வந்திடாயோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அரகர அரகர அரோகரா.
நமஸ்காரம் ஐயா.
சாமி பார்த்துட்டீங்களா? தீபாராதனை மேலே போய் பாருங்க.
ஐயா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல சொன்னாரு. எப்போ ஒண்ணு ஏதோ பண்ண சொல்றாராமே, எப்பவும் ஏதோ ஒண்ணு பண்ண சொல்றாராமே,
ஆ சரி.
நீ பண்ண சொன்னாரு, நீ பண்ண சொன்னாரு. அவருக்கு என்னமோ ஆகணுமா?
தீ தீபாராதனை முடியட்டும், அதுக்கப்புறமா மேலே போய் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே இருங்க, இங்கே இருங்க.